ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோ போட சொல்லி ரொம்ப ரொம்ப நாளாக கேட்டே இருந்தீங்க. எனக்கு வந்து இந்த கனவா மீன் வந்து சமைச்சதும் கிடையாது, ரெண்டாவது சாப்பிட்டதும் கிடையாது. இன்றைக்கி வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், சமைச்சு சாப்பிட போகிறோம். தேவையான பொருட்களும் வாங்கிட்டு வந்துட்டு கனவா மீனும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது நல்லா க்ளீன் பண்ணுங்களாமா, ஒரு டைமுக்கு எட்டு டைம் பக்கமாக கழுவணுமாமா. கழுவிட்டு இன்றைக்கி கனவா மீன் தொக்கு எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேவையான பொருட்களை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து பதினஞ்சு ரூபா தான் கிலோ. பூண்டு வந்து விலை கம்மியாயிடுச்சுங்களாமா, ஒரு கிலோவை நூறுரூவா தானாம்மா. நானூறுவாய்க்கு விற்றுட்டு இருந்துச்சு கிலோ, இப்போ நூறுரூவா தானுங்களாம்மா. உங்கள் ஊரில் விலை குறைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நான் தேவையான பொருட்கள் ரெடி பண்ணிவிட்டு என்னென்ன பொருட்கள் நம்ம போடுறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கனவா மீன் சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப நாள் ஆசைங்க இதை சாப்பிட்ணுன்னு. சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன், நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளி, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. வாங்க சமைக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வடைச்சட்டி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறா காயத்ரி. இப்போ வந்து நம்ம சோம்பு சோம்பு எடுத்து வச்சுக்கலாம். சோம்பு வேணும், சோம்பு வச்சுக்கலாம். பாருங்கள், சட்டி வந்து சூடாயிருச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். போதும்னு நினைக்கிறேன், இவ்வளோ போதும் எண்ணெய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம சோம்பு கொட்டிக்கலாம். சோம்பு வந்து கொஞ்சம் பொரி வந்தோடனே நம்ம வந்து பாருங்கள், வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா கொட்டியாச்சு. இது நல்லா வணங்கட்டுங்க ஒரு ரெண்டு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொட்டிக்கலாம். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வணங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி கொட்டிக்கலாம். தக்காளி கொட்டின உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக உப்பு போட்டுக்கங்க. அப்போ தான் சீக்கிரமாக தக்காளி வேகும். லைட்டாக உப்பு போட்டேன். இந்த ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் எடுத்து கொட்டிக்கலாம். தண்ணியே ஊற்ற தேவையில்லைங்களாமா, கனவா மீனில் வந்து அதுவே தண்ணி வந்துடும், சீக்கிரம் வெந்துடும். அதனால் நீங்கள் வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. பாருங்கள், மீன் கனவா மீன் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், எப்படி வருதுன்னு சொல்கிறேன் கண்டிப்பாக உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டிருக்கேன். பார்க்கலாம் இப்போ எப்படி கரெக்டாக பத்துது இல்லையான்னு.
ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ என்ன பண்ணிடலாங்கன்னா மூடி போட்டு மூடிடலாம். இங்கே மூடியே காணோம். ஓகே, மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு தொ திறந்து கிளறி விட்டுலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுவே தண்ணி எவ்வளோ விட்டுருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டு குடல் மாதிரியே இருக்குது. ஸ்மெல்லும் அந்த மாதிரி தான் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கறி மசால் பொடி கொட்டிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா தான் போட்டிருக்கிறேன், அதனால் காரம் பத்தாது, கறி மசாலா கலரும் வராது. அதனால் கறி மசாலா பொடி பத்து ரூபா பாக்கெட் வாங்கி ஒரு அரை பாக்கெட் கொட்டிக்கிறேன். பாருங்கள், நல்லா கிளறி விட்டு பத்துலின்னு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு ஓப்பன் பண்ணிடுங்க. இப்படியே கறி வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக வந்து மறுபடியும் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பூ பொரு போட்டிருக்கேன் பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் பூ. இப்போ சிம் பண்ணிக்கலாம். நல்லா சுண்டி கிரேவியாட்ட வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிரேவி பதமாக ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். சூப்பராக இருக்குதுங்க. லைட்டாக ஸ்மெல் கூட இல்லை, அருமையாக இருக்குது. முள் இல்லாத மீனுன்னா கனவா மீன் தாங்க, முள் இல்லாத மீன். உண்மையிலே சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. வெறும் காயத்ரிக்கு கொடுத்து பாப்பா எப்படின்னு சொல்கிறான்னு பாப்பா.
என்ன பண்றாரு எப்பா அப்படின்னு பாக்குறியா?
ம், அருமையாக இருக்குதுல,
மீன் சாப்பிடுற மாதிரி இல்ல, இது ரத்தம் குழம்பு சாப்பிடுற மாதிரி சூப்பரா இருக்குது.
அருமையாக இருக்குதுல.
ம்,
மறக்காங்க, நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு.
சூப்பரா இருக்குங்க.
ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி ரெடி. நீ சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம். நேற்று பாருங்க, கத்தாலக்காரனை வந்தார், ரசம் வச்சு கொடுத்தாரு.
ம்
கறி செஞ்சோம். நான் கறி வணங்கினா அவர் ரசம் வச்சார், சாப்பிட்டோம்.
ம்
அதே இருக்குது, ரசமே இருக்குது. ஓகே, இந்த சமையல் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
பாய்.
பாய்.